ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம மாஸ் பண்ணிட்டாப்புல நம்ம சீனு வந்து கார்த்திகை வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுட் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து கார்த்திக், தனா, மாயா எல்லாரும் வந்து மாடிப்படியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. கீழே அதிகாரி நிற்கிறாங்க. எப்படி நம்ம தப்பிச்சு போகிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னோடனே சீனு வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது கரண்ட்டு. அந்த இடத்துல வந்து போயிட்டு வந்து மெயின் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணி விட்றாங்க. ஆஃப் பண்ணி விட்டோன்னா கரண்ட்டு வந்து கட் ஆகிடுது. கரண்ட்டு கட் ஆன அடுத்த செகண்டே வந்து இருட்டானோன்னா இங்கே மேலே இருக்கிற எல்லாரும் வந்து ஃபோனில் வந்து லைட்டை போட்டுட்டு வந்து மேலேருந்து கீழே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் யாருக்கும் தெரியாமல் வந்து சீனு வந்து கையை பிடிச்சி தனாவை வந்து சத்தம் இல்லாமல் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கார்த்திக்லேருந்து மாயா எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே காரை எடுத்துகிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் ஆனோடனே வந்து இந்த பக்கம் வந்து மேலேருந்து வந்த அதிகாரி எல்லாரும் பார்த்து ச்சே தப்பிச்சு போயிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காரை வந்து கொஞ்சம் தூரம் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு நிப்பாட்டுறாங்க. ரெண்டு காரையும் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே வெளில வந்து தனாவை வந்து கண்ணா பண்ணான்னு வெளுத்து வாங்குறாங்க தெரியுமா. சீனு செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தனா, நான் எனக்கு கொஞ்சம் கூட வந்து நம்பிக்கையே இல்லை தெரியுமா மாயா மேலே. அவள் அவ்வளோ தூரம் சொன்னான், இங்கே வந்து இறங்குற வரைக்கும் கூட நான் வந்து உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா சொல்கிற அப்படின்னோடனே, நான் ஒன்றும் வேணும்ட்டு போகல, அவர் கூட வந்து பர்த்டே வந்து கொண்டாடலான்ட்டு தான் போனேன் அப்படின்னோடனே, இப்போ மட்டும் நீ மாட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நீ என்னத்துக்கு ஆகிறது, மொத்த பேரும் வந்து எல்லா பேப்பர்லேருந்து எல்லாம் வந்திருக்கும், மாமா வந்து என்னத்துக்கு ஆகிருப்பாப்புல, உன்னை வந்து பொண்ணாக பார்த்ததுக்கு வந்து அவர் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறியா நீ அப்படின்னு கேட்டோன்னே, மாமா வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, மன்னிச்சிரு மாமா அப்படின்னு சொன்னேன். ஏதோ வந்து தனா வந்து உன் ஃபோனில் வந்து ட்ராக்கர் வச்சுருந்ததுனால சரியாக போயிடுச்சு, அப்படி இல்லைன்னா உன்னை வந்து கண்டுபிடிச்சிருக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே உடனே வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க சீனுக்கிட்ட, அவ்வளோ எதுவும் சொல்லாதீங்க, நான் தான் வந்து ஆசையாக வந்து பர்த்டே கொ கொண்டாடலான்ட்டு அழைச்சிட்டு வந்தேன்னு. பேசாதீங்க சார், உங்கள் மேலே இருந்த மரியாதையும் போயிடுச்சு, இவன் மேலே இருந்த வச்சுருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு, இப்படியா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு கையை தூக்கி வந்து அடிக்கிற லெவலுக்கு போய் சீனு கத்த ஆரம்பித்தோன்னே, மாமா விடு மாமா அப்படின்னு தடுத்தோன்னே, சரி போனால் போகுது, இனிமேல் இந்த மாதிரி செய்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்லி வீட்டில் வந்து சமாளிக்கிறதுன்னு தெரிலன்னு பயந்துட்டு இருக்காங்க தனா. நீ ஒன்றும் பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நாங்களே பேசிக்கிறோம் அப் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் வீட்டில் வந்து கரெக்டாக தனாவை காணுமே, அவள் பிறந்த நாள் அன்றைக்கி மிஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்னு பேசிகிட்டு இருக்க கேப்பில் கரெக்டாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஆமாம் தனா, நீ இன்றைக்கி வரவே மாட்டேன்னு சொன்ன, ப்ரோக்ராம் என்ன ஆச்சு அப்படின்னோடனே மாயா வந்து டக்குன்னு மேட்ச் வந்து கேன்சல் ஆகிடுச்சு, அதனால் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, மேட்ச் கேன்சல் ஆகிடுச்சா, என்ன பிரச்சனை ஆகிடுச்சு என்னொன்னா, டேபிள் ஷெடியூல் வந்து மாறி போயிடுச்சு, பேரெல்லாம் குழப்பி குழப்பி இருக்கிறதுனால வந்து ரீஷெடியூல் பண்ண போகிறாங்க, அதனால் வர விளையாட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, அப்படின்னா நீ வந்து இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே தனா தான் ஃபோன் பண்ணி வந்து கோ கோச் வந்து அழைச்சிட்டு வர சொன்னார் இவங்களை அப்படின்னோடனே, ஏன் மாப்பிள்ளைக்கு வந்து அழைச்சிட்டு போனவருக்கு வீட்டில் விடணும்னு தெரியாதா அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாமே குதர்க்கமாக கேட்டால் எப்படி பண்ணுறது, அவர் வந்து அங்கே மேட்ச் வந்து கேன்சல் ஆனதுனால அந்த ஒர்க்கில் மாட்டிக்கிட்டார், அதனால தான் எங்களை அழைச்சிட்டு வர சொன்னார், இப்போ என்ன அதான் வந்துட்டார்ல அப்படின்னு மணி வந்து தேவையில்லாமல் பேசாதீங்க, அவளுக்கு சந்தோஷமாக வந்து பிறந்த நாள் நம்ம கூட கொண்டாட வந்திருக்காளேன்னு அதை விட்டுட்டு அடுத்ததை துருவி துருவி கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோன்னா மாயா ஜானகி போய் வந்து தனாக்காக எடுத்த புடவையை எடுத்துகிட்டு வந்து இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு ரகுராம் உனக்காக ரொம்ப ஆசை ஆசையாக நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், ஏதாவது கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிட்டுருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து சாரு வந்து செம்ம கடுப்பில், ச்சே இப்படி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, நம்ம வந்து என் குடும்பமான எல்லாத்தையும் வந்து போயிடலான்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்தோன்னே என்னடா நீ இங்கே வந்திருக்க அப்படின்னோடனே அங்கே இந்த மாதிரி பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எல்லாத்துக்கும் காரணம் எப்படின்னா மாயா அங்கே வந்துட்டா சீனுவோட சேர்ந்து அப்படின்னு, அவளுக்கு எப்படி அந்த இடம் தெரியும், தெரிய வாய்ப்பே கிடையாது அப்படின்னா, அவன் வந்து தனாவோட ஃபோனில் வந்து ஒரு ட்ராக்கர் வச்சுருக்கா, அந்த ஜிபிஎஸ்ஸை வச்சு கண்டுபிடிச்சி வந்துட்டா அப்படின்னோடனே அவள் வந்து எல்லாத்துக்குமே நமக்கு பிரச்சனை தான், அவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இல்லைன்னா வேறு எங்கேயாவது அனுப்பி விடணும், அவள் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எந்த ஒரு திட்டமும் சாதிக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுட்டு அவளுக்கு நான் கூடிய சீக்கிரம் முடிவு கட்டுறேன் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ரூமுக்கு தனியாக போனோன்னே வந்து சாருவை வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் வந்து பதில் சொல்ல முடியாமல் தனா வந்து எல்லாத்தையும் உளறிடுறாங்க. ஆமாம் அவள் உன்னை அடித்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறா, இல்லை அவள் வந்ததுனால தானே நான் தப்பிச்சேன், நீங்கள் அப்படியே இருந்தாலும் என்ன எல்லா ப்ரூஃபையும் காமிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிக்க வேண்டியதானே கல்யாணம் ஆக போகிறவங்கன்னு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீ ஏன் மாட்டிக்கிட்டு அவள் வந்து உன்னை அடிக்கிற லெவலுக்கு நீ வச்சுருக்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, அவன் வந்து உன்னை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறா, நீ வந்து அக்கா அக்காங்கிற, அவள் வந்து என்னை வந்து அன்பான தங்கச்சி எல்லாம் ஒன்றும் நினைக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கிறாங்க. அதோட.